அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் பின்பற்றக்கூடிய மக்களாக இருந்தால் கட்டாயமாக வாழ்த்து சொல்ல மாட்டார்கள். அரசியல் சாசன சட்டப்படி ஆ ராசாவும் ஒரு ஹிந்து தான். அவங்க திமுகவை சேர்ந்தவங்க வாழ்த்து சொல்ல மாட்டோம் என்று எந்த அளவுக்கு இருக்கிறார்கள். அப்ப திமுகவுல உள்ள ஆ ராசாவுக்குள்ள உறுதி கூட அண்ணலாரை பின்பற்றக்கூடிய அல்லாஹுவை மட்டும் வணங்கக்கூடிய முஸ்லீமுக்கு இல்லையா அப்படிங்கிறத நீங்களே பரிசோதித்து பாருங்கள். அவர் சொல்லக்கூடிய காரணத்தையும் நீங்கள் கேளுங்கள்.
திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து இஸ்லாமியர் கிறிஸ்துவ பண்டிகைகளுக்கெல்லாம் வாழ்த்து சொல்கிறது வந்து வழக்கமாகவே இருக்குது. அது மாதிரி இந்த நம்ம கலைஞர் டிவியில் போடும்போதும் அது கிறிஸ்துவ பண்டிகைகளுக்கு இந்த மாதிரி பண்டிகைகளுக்கெல்லாம் சிறப்பு செய்தி போடும்போது இது கிறிஸ்மஸுக்கான நிகழ்ச்சின்னு போடுறாங்க. அதே இந்த விநாயகர் சதுர்த்தி இந்த மாதிரி இப்போ இந்துக்களுக்கான பண்டிகைகளுக்கு வந்து அந்த மாதிரி போடுறது இல்லை. இது ஏன் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா?
திராவிட இயக்க வரலாறு வருது அது. சரி பரவாயில்ல, கேட்டீங்கல்ல, எல்லாம் கேட்டு. அதாவது கிறிஸ்துவ மதம் ஒருவரால் முன்மொழியப்பட்டு அவரால் சொல்லப்பட்ட சித்தாந்தங்கள் சரியோ தவறோ, இயேசு கிறிஸ்து தோன்றியதற்கு ஆதாரம் இருக்கிறது, அவர் சொன்ன போதனை நடப்புல இருக்கு. அதே போல இஸ்லாம் மதம், அல்லாஹ் என்கின்ற ஒரு கடவுள், அதனுடைய இறை தூதர், அவர் பேர் என்ன, முகமது என்று சொல்லுகிறார்களே, முகமது நபி. நபி தோன்றியதுக்கு வரலாற்று ஆவணம், கிறிஸ்து தோன்றியதுக்கு வரலாற்று ஆவணம். அவர்கள் சொன்னதற்கெல்லாம் காரணம் இருக்கு. அது உண்மையா பொய்யா விமர்சனம் அப்புறம். ஆனால் அவர்கள் பிறந்த நாள் கிறிஸ்துமஸ், இவர் பிறந்த நாள் ரம்ஜான். இப்போ தீபாவளிக்கு ஏன் வாழ்த்து சொல்லன்னு கேட்டா, தீபாவளி இப்ப அது வந்து பகுத்தறிவு ரீதியா ஒரு மனிதன் பிறந்தார், இயேசு கிறிஸ்து பிறந்தார், அவர் சில கொள்கைகளை சொன்னார், அந்த கொள்கைகள் எனக்கு உடன்பாடோ இல்லையோ, ஆனால் அது உண்மை சரித்திர நிகழ்வு. அந்த மார்க்கத்தை பயன்படுத்துறவர்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்வது மனித நேயம். இஸ்லாம் ஒரு மனிதனால் தோற்றுவிக்கப்பட்ட இறை தூதன் என்று சொல்லப்படுகின்ற வழங்கப்படுகிற ஒருவரால் தோற்றுவிக்கப்பட்டது. அவர் ஒன்றும் பெரிய அவர் மாயாஜலெல்லாம் பண்ணல. நான் மனுஷன்னா அதை சொன்ன அதை ஃபாலோ பண்ணுனாங்க, அதை ஃபாலோ பண்றது நமக்கு பிரச்சனை இருக்கு. பெண்கள் பரதா போடுறதுல இன்னமும் எனக்குலாம் உடன்பாடு இல்லை. ஆனால் ஒரு நெறியை சொன்னார், அந்த சமூகம் இருக்கிறது, அவருக்கு வாழ்த்து சொல்றோம். இப்ப இந்துக்களுக்கு எதாவது வாழ்த்து சொல்லுவீங்க? இப்ப தீபாவளிக்கு என்ன வாழ்த்து சொல்லணும்? பெரியார் என்ன சொன்னார்னா, ஓரளவுக்கு பகுத்தறிவு இருந்தா நம்ம ஏத்துக்க வேண்டியதுதான். தீபாவளிக்கு ஏன் என்ன சொல்லணும்? தீபாவளி என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? முதல்ல தீபாவளி வந்து யாருக்காவது தெரியுமா? இப்ப நான் சொல்லட்டுமா தீபாவளி எப்படி வந்துன்னு சொல்றேன். ஏன்னா பெரியார் ஒண்ணு ஒண்ணுக்கும் காரணம் சொல்லாம இல்ல. அதாவது ஆனா உங்க மதம் என்ன சொல்லுதுன்னா, பத்மாசுரன் இந்த பாயா கொண்டுட்டு போய் உள்ள சொரிஞ்சு வச்சு எங்க சமுத்திரத்துல. இப்ப சமுத்திரம் எங்க இருக்கு? உலக உருண்டையில சமுத்திரம் எங்க இருக்கு? ஆனா இவன் என்ன சொல்றான், பத்மாசுரன் பாயாக சுருட்டி கொண்டு போய் சமுத்திரத்துல ஒளிச்சு வச்சுக்கிட்டான். உடனே தேவர்கள்லாம் போய் முறையிட்டாங்க பூமாதேவியை காணும்னு. உடனே விஷ்ணு என்ன பண்ணாரு, கிருஷ்ணர் என்ன பண்றாரு, ஒரு பன்றி உருவம் எடுத்து கடல்ல போய் இந்த பூமாதேவியை மீட்கிறார். அப்படி மீட்கிற போது அந்த பூமாதேவிக்கும் அந்த பன்றிக்கும் காதல் வருது, காமம் வருது. அவர்கள் ரெண்டு பேரும் ஒரு பிள்ளையை பெற்கிறார்கள். அந்த பிள்ளை தான் நரகாசுரன். அந்த நரகாசுரன் தேவர்களுக்கு எதிராக இருந்தான். எப்பப்பெல்லாம் பிராமணர்களுக்கு எதிராக இருந்தாலும் அவனெல்லாம் கொல்லணும். உடனே அதுக்கு வதம் பண்ணி நரகாசுரனை எரித்தார்கள். இதுதான் கதை. இப்போ கிறிஸ்டியனுக்கு ஏன் சொல்ற வாழ்த்து, முஸ்லிமுக்கு ஏன் வாழ்த்து சொல்றீங்க? காரணம், தீபாவளிக்கு என்ன வாழ்த்து சொல்லுவீங்க?
இந்த உலகத்தை பாயா சுருட்ட முடியுமா? பன்றி வார்த்தை எடுக்க முடியுமா? பன்றியும் பூமாதேவியும் சேர்ந்து கலவி செய்து உடல் உறவு கொண்டு ஒரு அசுரனை பெற்றுக்க முடியுமா? அறிவியலுக்கு எதிராக இருக்கிற காரணத்தினால், பகுத்தறிவுக்கு ஒவ்வாத இருக்கிற காரணத்தினால் இந்து பண்டிகைகளுக்கு நான் வாழ்த்து சொல்லுவது இல்லை, அவ்வளவுதான்.
இப்போ இந்த வீடியோ கேட்டுட்டீங்களா? இதை கேட்கறதுனால இதை சொல்லாததுனால இந்துக்களை நம்ம வந்து வெறுக்கிறோம்னு அர்த்தமா? கிடையாது. அவர்களோடு நம்ம எந்த அளவுக்கு இணக்கமாக இருக்கிறோம், பல புயல், மழை, வெள்ளம், அதே போன்று ரத்த தான முகாம், ஆம்புலன்ஸ் சேவை, இப்படி பல கட்டங்களில் இந்துக்களுக்கு நம்ம வந்து என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னாக்க உதவி இருக்கிறோம். அவர்களும் நாமும் இணக்கமாக இருக்கிறோம். அதற்கும் வாழ்த்து சொல்வதற்கும் எந்த சம்பந்தம் இல்லை. இது வந்து ஒரு கொள்கை சார்ந்த விஷயம். அப்போ ஒரு தர்காவாதி வந்து நாகூராண்டார் திருவிழா அப்படின்னு சொல்லி சொன்னாலும் நம்ம வாழ்த்து சொல்ல மாட்டோம். அப்போ தர்காவுக்கு எப்படி வாழ்த்து சொல்ல மாட்டோமோ அதே மாதிரி தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டோம். இந்த வரலாறு தெரியாதவர்கள் என்ன செய்வாங்கனாக்கா வாழ்த்து சொல்லுவாங்க. இதுல நிறைய வரலாறுகள் இருக்குது. தென்னிந்தியாவில் ஒரு வரலாறு இருக்குது, வட இந்தியாவில் ஒரு வரலாறு இருக்குது. அங்கே உள்ள இந்துக்கள் வந்து இவங்க சொல்லக்கூடிய வரலாறை ஏற்றுக்கிற மாட்டாங்க. அப்போ இவங்க சொல்றதை அவங்க ஏற்றுக்கிற மாட்டாங்க. அப்போ அவர்களுக்குள்ளாகவே பல முரண்பட்ட கருத்துக்கள் இருக்குது. அப்போ இதை அவங்க வந்து பார்த்துக்கிறட்டும். அப்போ அந்த மக்கள்கிட்ட வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அவங்க வந்து கொண்டாடிட்டு போறாங்க, புத்தாடை அணிஞ்சிட்டு போறாங்க. அவங்களோடு சேர்ந்து நம்மளும் என்ன செய்யக்கூடாது. மந்த சப்பஹபி கௌமின் ஃபஹுவ மின்கும். யார் ஒருவர் பிற சமுதாய கலாச்சாரத்திற்கு ஒப்பாக நடக்கிறாரோ அவர்களும் அவர்களை சார்ந்தவரே. அப்ப நம்ம முஸ்லீமா இருந்தா அந்த சமுதாய கலாச்சாரத்துக்கு ஒப்பாக நடக்கக்கூடாது. அப்ப அவர்களுக்கு உதவி செய்வது என்பது வேறு, ஓரிரை கொள்கையை பின்பற்றுவது என்பது வேறு. அப்ப நீங்க பேரளவுக்கு நான் அல்லாஹ் வணங்குறேன் அப்படிங்கிறது சொல்றது கிடையாது. அல்லாஹ் மட்டும் வணங்குறேன், அல்லாஹ் சொல்றதை கேட்கிறேன், தூதர் பேச்சையும் நான் கேட்கிறேன் அப்படின்னு ஒரு முஸ்லீம் இருந்தா தான் என்ன செய்ய முடியும். நம்ம பிறருக்காக பிஜேபிக்காரன் என்ன நினைச்சிருவானோ, இதை சித்தரிச்சிருவானோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்துக்கள் என்ன நினைச்சிருவாங்க, எதுவும் நினைக்க மாட்டாங்க. நீங்க கொள்கையை விளக்கி சொன்னீங்கன்னா அவங்களே புரிஞ்சுக்கிடுவாங்க. நம்ம ரூம்ல இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்குது. நம்ம ஒரே ரூம்ல இருப்போம். ஃபாரின்ல இருந்துகிட்டு இருக்கும்போது ஒருத்தர் சகோதரர் நண்பர் மாற்று மத சகோதரர் என்ன செய்யறாருன்னா, சாப்பிட்றோம் கொள்றோம், எனக்கு அவர் வாழ்த்து சொல்றாரு, ரம்ஜானுக்கு பிரியாணி சமைக்கிறோம் சாப்பிட்றோம், அவங்களும் வந்து அவங்களுடைய ஃபங்க்ஷனுக்கு சமைக்கிறாங்க சாப்பிடுவாங்க. அதாவது பூஜை புனஸ்காரம் பண்றதை வந்து நம்ம கொடுக்க மாட்டாங்க, அது அவங்களுக்கே தெரியும். அப்போ ஏன் வாழ்த்து சொல்றேன்னு கேட்கும்போது நம்ம விளக்கம் சொல்றோம். விளக்கம் சொல்லும்போது அவர் ஓஹோ இதுதான் வரலாறா, அப்போ நிறைய பேருக்கு வரலாறே தெரியாது. அந்த மக்களுக்கு புரிய வைக்கக்கூடிய இடத்துல நம்ம இருக்கக்கூடிய நம்ம வாழ்த்து சொல்லி அவங்களுக்கு கொண்டு ஒரு ராமநாதபுரத்தில் ஒரு பள்ளிவாசல்ல என்ன செய்யறாங்கன்னாக்கா, பள்ளிவாசல்ல ட்ரெஸ்ஸு சாப்பாடுலாம் கொடுக்குறாங்க. என்னன்னா தீபாவளி நல்லபடியாக கொண்டாடுங்க. அப்போ ஒரு இந்துலேருந்து இஸ்லாத்துக்கு வந்தவர் கேட்குறாரு, அது வேணாம் தானங்க இதுக்கு வந்தோம். அந்த கமெண்ட்லேயே பாருங்க, கமெண்ட்ல கழுவி கழுவி ஊற்றிருப்பாங்க. அப்போ வேணாம் தானே இந்து மக்கள் இந்து இதுலேருந்து வந்தோம், ஏன் நடிக்கணும்? நடிக்கக்கூடாது, ஒரிஜினாலிட்டியாக இருக்கணும். அப்போ அது வேணான்னு இது வந்தீங்க, அது தவறுன்னு தான் இதுக்கு வந்தீங்க. ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால், அதுவும் சரி இதுவும் சரின்னு இஸ்லாத்துல கிடையாது. ஏதாவது ஒன்று தான் சரியா இருக்கணும், உள்ள உறுதியா இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கத்துல எதுக்காக நடிக்கணும், எதுக்காக இப்படியெல்லாம் நல்லிணக்கத்தை பேர சொல்லி இஸ்லாமும் சொல்லல, அவங்களும் பெருசா விரும்பல. அப்ப மற்ற நேரங்கள்ல உணவு கொடுப்பது, உடை கொடுப்பது, என்ன அப்படிங்கிறது வேறு. பள்ளியாசலே திறந்து இந்துக்களை உட்கார வைத்து மழை வெள்ளம் பாதிக்கப்படும் போது அவர்களுக்கு செல்போனுக்கு போகிற சார்ஜர் முதற்கொண்டு கொடுத்தோம், சந்தோஷம். ஆனால் இந்த நல்லிணக்கம் என்பது வேறு. இது வந்து நல்லிணக்கமே கிடையாது. இது அல்லாஹ்வை என்ன நினைக்கிறான்னு நீங்கள் பார்க்கணும். அல்லாஹ் என்ன நினைக்கிறானுங்கிறத பார்க்கணுமா, அடுத்தவன் என்ன நினைக்கிறாங்கிறத பார்க்கணுமா? அப்போ அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் சொன்ன விஷயத்தை நீங்கள் பின்பற்றாம அடுத்த என்ன நினைக்கிறான், பிஜேபிக்காரன் நினைக்கிறான், ஓட்டு விழுகாதோ சீட்டு கிடைக்காதோ அப்படின்னு சொல்லி அரசியல் லாபத்திற்காக இது போன்ற செய்யக்கூடிய Muslims தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்கள், திருந்திக் கொள்ளுங்கள் என்பதுதான் இதிலிருந்து நாம் சொல்லக்கூடிய கருத்து. வாஹிருதானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.